இன்றைய வசனம் சங்கீதம் முப்பத்தி ரெண்டு எட்டு. நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இந்த மாதத்திலும் கூட கர்த்தர் சொல்கின்றார், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை நான் உனக்கு காட்டுவேன் மகனே மகளே என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உங்களை பார்த்து தான் சொல்கின்றார், நான் உன்னை நடத்துவேன் என்று சொல்லி. ஒருவேளை கூட நீங்க நினைக்கலாம், எப்படி நாம் ஒவ்வொரு நாளும் இந்த மாதத்திலே நாம் கடந்து போக போகிறோம், நம்முடைய வாழ்க்கையின் பயணத்திலே எப்படி நாம் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட காரியங்களுக்காக நாம் எப்படி நாம் இந்த பாதைகளிலே நாம் கடந்து செல்ல போகிறோம், நம்மை நாம் நமக்கு போதித்து நடத்துவது யார்? ஒருவேளை நம்முடைய பெற்றோர்கள் நமக்கு ஆலோசனைகளை சொல்வார்கள், ஆனால் இன்றைக்கு நம்முடைய பெற்றோர்கள் இல்லையே என்று சொல்லி கூட நீங்கள் ஒருவேளை நீங்க கலங்கி இருக்கலாம் பிரியமானவர்களே. ஆனால் ஒன்று யோசித்துக் கொள்ளுங்கள், கர்த்தர் உங்களோடு கூட பேசுகின்றார். யார் ஒருவேளை உங்களுடைய உறவுகளிலே உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து உங்களுடைய வீட்டின் நல்ல விசேஷமான காரியங்களுக்காக சில காரியங்களுக்காக உங்களுக்கு வந்து ஏதாவது ஆலோசனைகளை சொல்லி உங்கள் பெற்றோர்கள் உங்களை வழி நடத்தி கொண்டே இருந்திருக்கலாம். ஒருவேளை அவர்கள் இன்றைக்கு உங்களை விட்டு கடந்து போயிருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலும் கூட ஒருவேளை நீங்க யாராவது கூட நீங்க நினைத்து கொண்டிருக்கலாம், ஐயோ இன்றைக்கு எனக்கு யா யார் எனக்கு ஆறுதல் சொல்லுவார்கள், யார் என்னை இந்த வழியில என்னை போதித்து நடத்துவார்கள், நான் நடக்க வேண்டிய வழி எனக்கு இவர்கள் இத்தனை நாட்களும் எனக்கு காண்பித்தார்களே, ஆனால் எனக்கு இன்றைக்கு ஆலோசனைகளை சொல்வதற்கு என்னை வழி நடத்துவதற்கு யாரும் இல்லையே என்று சொல்லி ஒருவேளை நீங்க கலங்குகின்றீர்களோ பிரியமானவர்களே, கலங்காதீங்க. ஏசப்பா இந்த மாதத்திலும் கூட உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுக்கிறார். நான் உனக்கு இருக்கிறேன், நான் உன்னை போதித்து உன்னை நித்தமும் நடத்துவேன் என்று சொல்கின்றார். பிரியமானவர்களே, உங்களுடைய கரங்களை பிடித்து கொண்டு நிச்சயமாய் கர்த்தர் உங்களை நடத்துவார். நீங்க கவலைப்படாதீங்க. நீங்க அனுதினமும் நீங்க கர்த்தரை தேடுகிறதுனால, அஹ் ஜெபிக்கின்றதுனால, அஹ் ஒரு ஆண்டவரை நீங்க சந்தோஷப்படுத்துறதுனால அஹ் கர்த்தர் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறார் அல்லவா? நீங்க ஏசப்பாவை சந்தோஷப்படுத்தணும், ஏசப்பாவை பிரியப்படுத்தணும், ஏசப்பாவுக்கு பிரியமான காரியங்களை நான் செய்யணும், ஏசப்பா விரும்புகிறபடி நான் வாழணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? ஆனா அந்த உள்ளத்தை ஏசப்பா பாக்குறாரு. நீங்க கவலைப்படாதீங்க பிரியமானவர்களே. கர்த்தர் மனுஷன் ஒருவேளை பார்க்காம இருக்கலாம் உங்க உள்ளத்தை, ஆனா ஏசப்பா உங்க உள்ளத்தை பாக்குறார், உங்க அங்கலாய்ப்ப பாக்குறார். ஏசப்பா நான் என்ன செய்வேன்ப்பா, என்ன நடத்துறதுக்கு யாரும் இல்லையப்பா, நான் என்னப்பா பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? நீங்க கவலைப்படாதீங்க. ஏசப்பா அந்த மாதத்துல கூட அருமையா உங்களை நடத்துவார் பிரியமானவர்களே. உங்க விருப்பத்தை அறிஞ்சிருக்கிறார், உங்களுடைய எண்ணங்களை அறிஞ்சிருக்கிறார். நிச்சயமாக நீங்க விரும்புகிற காரியங்களில ஆண்டவர் உங்களுக்கு ஆலோசனைகளை கொடுத்து உங்களுக்கு வழிநடத்துதலை கொடுத்து உங்களை அருமையா நடத்துவார். உங்கள் இருதயத்தின் எண்ணங்கள், ஏக்கங்கள் எல்லாம் ஏசப்பா அறிந்திருக்கிறேன்னு சொல்றார். பிரியமானவர்களே, உன்னோடு நான் இருக்கிறேன், நீ கவலைப்படாதே மகனே மகளே என்று சொல்லி கர்த்தர் சொல்கின்றார். என் சமூகம் எப்போதும் உனக்கு முன்பதாக செல்லும். நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். நான் மோசேயோடு கூட எப்படி இருந்தேனோ அதே போல உன்னோட இருப்பேன். உங்களோடு கூட உங்க குடும்பத்தோடு கூட நான் இருப்பேன். என்னை மட்டும் நீ இருக்க பிடித்துக்கொள். நான் உன்னை விட்டு விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஏசப்பா சொல்றார். பிரியமானவர்களே, நீங்க கவலைப்படாதீங்க. உங்கள் உங்களோடு கூட உங்களுக்கு அற்புதங்களை செய்கிறவர், ஒவ்வொரு நாளும் வழி நடத்துகிற கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். நீங்கள் எதை குறித்து கவலைப்படாதீங்க. எல் என்னென்ன காரியங்கள் உங்களுக்கு தேவை இருக்கிறதோ, என்னென்ன காரியங்களுக்கு உங்களுக்கு ஆலோசனைகள் தேவைப்படுதோ, அவைகளை எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்களுக்கு போதித்து நடத்துவார். நீங்க அவரிடத்துல சொல்லுங்க. நீங்க சொல்றதுக்கு முன்பதாகவே கர்த்தர் அறிந்திருக்கின்றார். ஆனாலும் கூட நீங்க அவரிடத்துல ஒவ்வொன்றையும் சொல்லிவிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதத்திலும் போதித்து அழகாக நடத்துவார். ஒருவேளை பிள்ளைங்களுடைய திருமண காரியங்களா இருக்கலாம், ஒருவேளை பிள்ளைங்களுடைய கல்லூரி காரியங்களாக இருக்கலாம். படித்து முடித்ததுனால பிளஸ் டூ முடித்த பிள்ளைகள் இரு வீட்டுல இருக்கலாம். அதனால கல்லூரிக்கு சேர்ப்பதற்கு ஐயோ எனக்கு ஆலோசனைகளை தருவதற்கு யாரும் இல்லையே என்று சொல்லி நீங்க நினைக்கலாம். நீங்க ஏசப்பா இடத்துல கேளுங்க. ஏசப்பா உங்க பிள்ளைய எந்த கல்லூரியில சேர்க்கணும் அஹ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வந்து அழகா நடத்துவார். பிரியமானவர்களே, உங்களை போதித்து நடத்துவார். நம்முடைய அருமையான தகப்பன் அல்லவா, அவர் அன்புள்ள தகப்பன். அவர் எளிமையாய் புரிந்து கொள்வார். பிரியமானவர்களே, நம்முடைய நம் நினைக்கலாம், ஐயோ ஏசப்பா நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் புரிந்து கொள்வாரா, நாம் விரும்புகிறபடி அவர் நமக்கு ந- ஆலோசனைகளை கொடுப்பாரா, நாம் எதிர்பார்க்கிறபடி நமக்கு அவர் போதித்து நடத்துவாரா அப்படின்னு சொல்லி நீங்க நினைக்கலாம். இல்ல பிரியமானவர்களே, நம்முடைய ஏசப்பா அன்பின் தகப்பன், நம்முடைய வல்லமையுள்ள கர்த்தர். அவர் அழகாக நடத்துவார். போதித்து நாம் நடக்க வேண்டிய வழிகளை அழகாக காட்டுவார். இப்படி செய் மகனே, இப்படி போ மகனே, இப்படி செய் மகளே என்று சொல்லி இந்த விதமான அஹ் கோர்ஸ் எடுத்து படிக்கலாம், இந்த விதமான பாதைகளிலே நீ சென்றால் உன்னுடைய வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமாக இருக்கும் ஆஹ் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு அழகாக நட நடத்துவார். பிரியமானவர்களே, அப்படியாக நீங்கள் எல்லா காரியத்தையும் நீங்க ஆண்டவரிடத்துல சொல்லுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களுக்கு வழி நடத்துதல தந்து ஆஹ் உங்களை நடத்துவார். அவர் உங்களுடைய நேச தகப்பனாக இருக்கிறார். நீங்க ஜெபிக்கிறீங்க இல்லையா, விசுவாசத்தோடு நம்பிக்கையோட நீங்க கேளுங்களேன், நீங்க அப்படியே உங்களை அழகாக நடத்துவார். உங்களோடு கூட பேசுவார். ஏசப்பா இன்னும் எனக்கு ஒருவேளை ஒரு ஒரு முறை ஆண்டவர் உங்களுக்கு போதிக்கும் போது, ஆஹ் வழி நடத்துதல கொடுக்கும்போது ஒருவேளை நீங்க அதை புரிந்து கொள்வதற்கு ஒருவேளை முடியாம இருக்கலாம். நீங்க மறுபடியும் கேளுங்க, ஏசப்பா எனக்கு புரிஞ்சு கொள்ள ஞானம் இல்லப்பா, இ- இன்னொரு முறை நீங்க என்னோட பேசுங்கப்பா, இன்னொரு மு- முறை எனக்கு ஆலோசனைகளை தாங்கப்பா, என்னுடைய குடும்பத்தின் காரியங்களை குறித்து, என் பிள்ளைகளுடைய காரியங்களை குறித்து, என்னென்ன காரியங்களுக்கு நீங்க உங்க குடும்பத்துல நீங்க ஆலோசனைக்காக காத்து கொண்டிருக்கிறீங்களோ, மனிதனுடைய ஆலோசனை விருதா, நீங்க மனுஷனிடத்துல ஆலோசனை கேட்காதங்க. அவங்க வந்து ஒரு முறை சொல்லுவாங்க, அது வந்து ஏமாற்றத்துல கொண்டு போய் விடும். ஆனா உங்களை உண்டாக்கின தகப்பனிடத்துல பரம தகப்பன் இருக்கிறார் அல்லவா, நம்முடைய கர்த்தர், அவர் உங்களுக்கு தெளிவான நடத்துதலை கொடுப்பார். பிரியமானவர்களே, உங்க குடும்பத்துக்கு பிரயோஜனமான காரியங்களை அவர் கற்றுத் தருவார். உங்களை அருமையாக வழி நடத்துவார். யாரெல்லாம் உண்மையா உத்தம இருதயத்தோடு கர்த்தரை தேடுகிறாங்களோ, அவருடைய வார்த்தைக்காக காத்திருக்கிறாங்களோ, அவர்களை நிச்சயமாய் போதித்து நடத்துவார். பிரியமானவர்களே, சங்கீதம் இருபத்தி மூன்று ரெண்டுல கூட புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில உங்களை கொ-, கொண்டு போய் விடுவார். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அவருடைய கரத்தின் கிரியைகளை நீங்க பார்க்க முடியும். என் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு நீங்க கர்த்தருடைய முகத்தை மாத்திரம் நோக்கி பாருங்க. கர்த்தருடைய கரத்திலிருந்து பெரிய அற்புதத்தையும் அதிசயத்தையும் கர்த்தர் உங்களுக்கு செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். அன்புள்ள ஏசப்பா, அந்த வேலைக்காக நன்றி அப்பா. இந்த நாளிலும் கூட நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன் என்று வாக்கு கொடுத்த என் அன்பின் நேசர் ஆண்டவரே அப்பா, இந்த மாதத்திலும் கூட உடைய பிள்ளைகளுக்கு ஒவ்வொரு காரியத்திலும், குடும்பத்தின் காரியங்களிலே ஆண்டவரே எத்தனையோ காரியங்கள் இருக்கும், சின்ன சின்ன விஷயங்கள், ஃபைனான்ஸ் பிரச்சனைகள், இப்படி ஆண்டவரே எந்த ஒரு பிள்ளைகளும் வேண்டாத காரியங்களுக்குள்ளே மாட்டிக்கொள்ளாதபடி சிக்கிக்கொள்ளாதபடிக்கு ஏசப்பா தெளிவான நடத்துதலை கொடுக்கிற எங்கள் அன்பின் நேசர் நீர் இருக்கிறீர் ஆண்டவரே. எங்களை உண்டாக்கி உருவாக்கின சிருஷ்டி கர்த்தர் நீங்க இருக்கிறீங்கப்பா. உடைய பிள்ளைகளாகிய நாங்கள் ஆண்டவரே உங்களிடத்துல கேட்கும்போது நீங்க எங்களுக்கு வழி நடத்துதலை தர ஆயத்தமா இருக்கிறீங்கப்பா. ஆண்டவரே, இந்த வேளையிலும் கூட எந்தெந்த பிள்ளைகளெல்லாம் ஆண்டவரே தங்களுடைய குடும்பங்களின் காரியங்களுக்காக இந்த மாதத்திலும் கூட தெளிவான நடத்துதலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி உம்மிடத்துல ஆலோசனைக்காக காத்து கொண்டிருக்கிறாங்களோ, பிள்ளைகளுடைய க-, திருமண காரியமோ, ஒருவேளை படிப்பு காரியமோ, பிள்ளைகளை கல்லூரிக்கு சேர்க்க வேண்டிய காரியமோ, ஆண்டவரே ஒருவேளை வேலை காரியமோ, எந்த ஒரு காரியத்துல, ஒருவேளை தொழில் காரியமாகவோ, எந்த ஒரு காரியத்துல இந்த காரியத்துல நான் ஸ்டெப் எடுத்தா ஐயோ எனக்கு எப்படியாக அது இருக்குமோ தெரியலையே, நான் யாரிடத்துல போய் நான் ஆலோசனை கேட்பேன், யார் எனக்கு நல்ல ஆலோசனைகளை சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லி எந்த மனிதரிடத்துல போய் கேட்கலாம்னு சொல்லி ஒருவேளை யாராவது நினைத்திருக்கலாம்ப்பா. ஆனா அப்படிப்பட்ட மக்களுக்கு ஏசப்பா நீங்க சொல்லுங்கப்பா, நான் இருக்கிறேன், நான் உனக்கு தெளிவான நடத்துதலை தருவேன் மகளே மகனே, நீ கவலைப்படாத, நான் உன்னை நடத்துவேன்னு சொல்லுங்கப்பா. யாரெல்லாம் இடத்துல கேட்கிறாங்களோ ஜெபிக்கிறாங்களோ ஏசப்பா உம்முடைய ஆண்டவர் ஆலோசனைக்காக உம்முடைய பாதத்துல ஜெபித்து காத்திருக்கிறாங்களோ அந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அப்பா தெளிவான நடத்துதலை கொடுத்து உம்முடைய வழி நடத்துதலின்படி இந்த பிள்ளைகள் உம்முடைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளட்டும், ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். சத்துரு தொடாதபடி ஆண்டவரே, சத்துரு வேண்டாத காரியங்களுக்குள்ளே சிக்கி ஆண்டவரே தவி விடாதபடிக்கு ஆண்டவரே இந்த பிள்ளைகளை எல்லா இக்கட்டுகளுக்கும் விலக்கி ஆண்டவரே நேர்மையான வழியிலே நல்ல வழியை காட்டி இந்த பிள்ளைகளை நீங்க நடத்துங்க. ஆண்டவரே புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையிலே கொண்டு போய் விடுங்க. ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை இந்த மாதத்திலே காணட்டும், பெரிய அற்புதத்தை காணட்டும். ஆண்டவரே அவர்கள் எதிர்பார்ப்பதற்கு மேலான நன்மைகளை ஆசீர்வாதங்களை ஆண்டவரே இந்த மாதத்திலும் பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். ஆண்டவரே அவர்களுடைய அத்தனை தேவைகளையும், பிள்ளைகளுடைய படிப்புக்கான தேவைகளா இருக்கலாம், எல்லா தேவைகளையும் பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அப்ப அந்த குடும்பத்தின் பிள்ளைகளுக்கு நீங்க சந்தித்து பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, காத்துக்கொள்ளுங்க. உமக்கு நன்றி செலுத்த நீங்க கிருபை தாங்க ஏசப்பா. நீங்க அப்படியே பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிறதற்காக நன்றி, போதித்து ஆலோசனை கொடுத்து நடத்துகிறதற்காக நன்றி. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.